புதுச்சேரியில் தியாகிகளுக்கு விரைவில் மனைபட்டா வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி அரசு சார்பில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு விடுதலை போராட்ட தியாகிகளுக்கு தேநீர் விருந்து அளிக்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தியாகிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியையொட்டி நடத்தப்பட்ட கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற ஜவஹர் சிறுவர் இல்ல மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி சால்வை அணிவித்து இனிப்புகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, தியாகிகளுக்கு மனைபட்டா வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது என்றும், வருவாய்த்துறை மூலம் விரைவில் இடம் தேர்வு செய்யப்பட்டு தியாகிகளுக்கு மனைபட்டா கொடுக்கப்படும் என்றும் கூறினார். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, அதிகாரிகள் மற்றும் விடுதலை போராட்ட வீரர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். எழுபத்தி ஐந்தாவது குடியரசு திருநாள்.
பல்வேறு தியாகங்களை செய்த தியாக.
நான் சிஎம் சார்.
இப்பொழுது நம்முடைய மாநிலம் ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் எண்ணியவாறு ஒரு பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் சுகாதார வசதி, எல்லோருக்கும் வீடுகள், எல்லோருக்கும் குடிநீர் இணைப்பு, இப்படி எல்லாவற்றிலும் வளர்ச்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நம்முடைய அரசானது பாடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதிக நிதியை நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை முன்னேற்றுவதற்கு மத்திய அரசிடமிருந்து பெற்று அதனை முறையாக செலவிட்டு வளர்ச்சியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வளர்ச்சி என்பது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது நம்முடைய வளர்ச்சி என்பது நம்முடைய மக்களுடைய ஒத்துழைப்போடு உறுதுணையோடு இப்பொழுது எல்லோரும் வியந்து பாராட்டுகின்ற.